வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கு தெனாலிராமனின் நாடகத்தை நகைச்சுவையாக நடத்த வந்துள்ளோம். இதோ எங்கள் நாடகம் உங்கள் முன்னே.
ஸ்டேஜ் கீழே
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலதலக சந்தன மகாராஜா அரண்மனை நோக்கி பராக் பராக் பராக்.
போடா. ஐயோ அம்மா, ஆ ஏண்டா சார்
அரசே, அங்க பெரிய தூசு உள்ளது, அதை துடைக்கலாம்னு எடுத்தால் நீங்க என்னை பிடிச்சி திட்டுறீங்க.
எதுவா இருந்தாலும் சொல்லிட்டு செய்ய மாட்டியா நீ?
இதுமாதிரி சொல்லிட்டு செய்கிறேன்.
நீ எதற்கும் வேலைக்கு ஆக மாட்டாய். அடே காவலா, வா இங்கு.
வணக்கம் அரசே. என்னை அழைத்த காரணம் என்ன அரசே?
தெனாலிராமனை அழைத்து வா.
உத்தரவு அரசே. ஓ தெனாலிராமா, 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 ஓ தெனாலிராமா.
யாரடா என்னை அழைப்பது?
ஏ தெனாலிராமா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? என் காலே வலிக்குதான். எங்கெல்லாம் உன்னை தேடுறது?
சரி சரி, என்னை எதற்காக தேடி வந்தாய்?
உன்னை அரசர் அழைத்து வரக்கூடிய உத்தரவிட்டார்.
என்ன, என்னை எதற்கு அரசர் அழைத்து வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி, நீ முன்னே செல், நான் பின்னே வருகிறேன்.
சரி, சீக்கிரம் வந்து சேரு. வணக்கம் அரசே.
தெனாலிராமனை பார்த்தியா?
பார்த்தேன் அரசே.
தெனாலிராமன் எங்கு?
என்னை முன் சென்று விட்டு அவன் பின் வருகிறான் அரசே.
சரி, இருவரும் ஒரு புறமாக நின்று காவல் காடுங்கள்.
உத்தரவு அரசே.
இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு. வணக்கம் அரசே, என் அழைத்த காரணம் என்ன?
தெனாலிராமா, எதற்கு இவ்வளவு காலதாமதம்?
அரசே, அதை ஏன் கேட்கிறீர்கள்? அந்த காவலன் வந்து கூப்பிட்டவுடன் நானும் புறப்பட்டு விட்டேன். வா வரும் வழியில் ஊர் மக்கள் அனைவரும் ஓடினார்கள். பின்னே சென்று பார்த்தால் ஒரு செக்கு கூட்டி போட்டிருக்கிறது அரசே.
என்ன, செக்கு குட்டி போட்டு விட்டதா?
ஆமாம் அரசே.
செக் என்றால் என்ன?
அரசே, செக்கு தெரியாத அரசே? செக்கு என்றால் இந்த கடலை, தேங்காய் பருப்பு இதெல்லாம் வைத்து அரைத்தால் எண்ணெய் தனியாக பிண்ணாக்கு தனியாக வருவதுதான் செக்கு அரசே. இது கூட தெரியாத அரசே?
ஓ ஓ,
சரி, அதை விடுங்கள். என்னை அழைத்த காரணம் என்ன அரசே?
THenaliraman, நம் நாட்டில் குதிரைகள் குறைவாக உள்ளது. எதிரி நாட்டிலிருந்து சண்டை செய்ய வந்தால் போதிய குதிரை இல்லை. அதனால் நீ குதிரை சந்தைக்கு செய் என்று நூறு குதிரைகளை வாங்கி கொண்டு வா.
சரி, உத்தரவு அரசே, நான் சென்று வருகிறேன். நான் வர பத்து நாட்கள் ஆகும். நீங்கள் காத்திருங்கள். அதை வரையும் ராஜ்யத்தை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதற்கோசம் பொற்காசுகளை தருகிறேன். காவலர்களே, வாருங்கள் இங்கு.
வணக்கம் அரசே, உங்களை அழைத்த காரணம் என்ன?
வணக்கம் அரசே.
நமது கன கஜானாவிலிருந்து ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு வாருங்கள்.
உத்தரவு அரசே.
உத்தரவு அரசே.
இந்த அரசே.
இந்த ஆயிரம் பொற்காசு.
மிக்க நன்றி அரசே, நான் சென்று வருகிறேன். இரண்டு நாட்களுக்கு பிறகு.
பராவ் சார், பராவ் சார், பராவ் சார், பராவ் சார், பராவ் சார், பராவ் சார்.
என்னடா இது கட்ட கல்யாணம் ஊர் நிக்குது.
ஐயோ,
வழிவிடுங்கள், அரசரை பார்க்க வேண்டும்.
நில்லுப்பா நில்லுப்பா, யார் பண்ணி?
எப்பா நில்லுப்பா நில்லுப்பா.
நான் தான் பக்கத்து நாட்டு தூதுவன், என் பெயரும் பைரவன்.
அது பக்கத்து நாட்டு பைத்தியக்காரனா?
என்னை பார்த்து பைத்தியக்காரன் சொல்கிற, ஓங்கி அடித்தால் உன் மண்டை துண்டு துண்டாக சிதறிவிடும்.
எப்பா நில்லுப்பா நில்லுப்பா, ரொம்ப கோவப்படாத. நான் போய் அரசிட்ட உத்தரவு வாங்கினேன். இங்கே நில்லு நீ. அரசே, ஆபத்து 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 ஆபத்து.
அரசே, ஆபத்து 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 ஆபத்து.
ஏன் காக்கா வலிப்பு வந்திருப்போ கருதீர்கள்?
அரசே, இத காக்கா வலிப்பில் ஆபத்து.
என்ன ஆபத்தா? அப்படி என்ன ஆபத்தை நீங்க கண்டீர்கள்?
ஆமாங்க அரசே. அரசே, உங்களை பார்க்க பக்கத்து நாட்டுல இருந்து பைத்தியக்காரன் வந்துக்கிறான் அரசே.
உங்களை பார்க்க
என்ன, என்னை பார்க்க பக்கத்து நாட்டிலிருந்து பைத்தியக்காரன் வந்திருக்கானா? சரி, அழைத்து வாருங்கள் அந்த பைத்தியக்காரனை.
உத்தரவு அரசே.
பைத்தியக்காரனே.
உன்னை அரசர் அழைத்து முன்னாடி உத்தரவிட்டார்.
என்னை பார்த்து பைத்தியக்காரன் சொல்கிறார், ஓடுங்களா.
ஓ, நீதான் அந்த பைத்தியக்காரனா?
நான் பைத்தியக்காரன் இல்லை, பக்கத்து நாட்டு தூதுவன், என் பெயரும் பைரவன்.
என்னடா வேண்டும் உனக்கு?
அரசரே, உன் நாட்டில் இருக்க பொன்னும் பொருளும் உன் நாட வேண்டும்.
நான் தான் தர முடியாதுடா.
இது என்ன?
வாள்
இந்த வாளால் உன் உடம்பை வெட்டி வீசி விடுவேன்.
என்னால் தர முடியாது.
நீ தர முடியாத உன் உடம்பை துண்டு துண்டாக வெட்டி கழுகுக்கு இரையாக வீசி விடுவேன்.
சரி, எங்கிருந்தோ வந்தாய், பொன்னியும் பொருளையும் நாட்டையும் கேட்கின்றால் இதே நான் உன்னிடம் கேட்டால் நீ தருவாயா?
நானே தர வேண்டும் உனக்கு.
அதே போலதான் எனக்கு சிறிது கால அவகாசம் வேண்டும்.
போனால் போகட்டும், உன் மூஞ்சி பார்த்தாலும் பாவமாம் தான் இல்லாது. ஒரு இன்று சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை வருவேன். நாட்டை தடுத்து மறந்தால் உன் தலையை வெட்டி விடுவேன். வருகிறேன்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? எவனோ எங்கிருந்தோ வந்தான், பொன்னியும் பொருளையும் நாட்டையும் கேட்கின்றான். நானோ தர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். ஐயோ, கடையிலே வெடிக்கின்றதே ஆண்டவா!
என்ன அரசே, அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்?
என்ன, என்னை பார்த்தா அழுது பொழுது உள்ளது அவனுக்கு?
அப்படிதான் உள்ளது.
சரி அமைச்சரே, நான் என்னன்னு கேட்பது? எவனோ எங்கிருந்தோ வந்தான், பொன்னியும் பொருளையும் நாட்டையும் கேட்கின்றான். நானோ தர முடியாதுன்னு சொன்னேன். அவன் வாளை காட்டி மிரட்டினான். ஒரு வாரம் கழித்து வருவான். இந்த பிரச்சனைக்கு நீதான் தீர்வு காண வேண்டும்.
அரசே, உங்களுக்கே மூளை வேலை செய்யவில்லை, எனக்கு எப்படி வேலை செய்யும்? என்னை விட்டுடுங்கள், நான் செல்கிறேன்.
நீதான் ஒரு அமைச்சரா?
என்னை விட்டுடுங்கள் அரசே.
இதுக்கு யார் தான் சரிப்பட்டு வருவான்? ஆ, அவன் தான் சரிப்பட்டு வருவான். காவலர்களே, இங்க வாருங்கள்.
வர அரசர் கூப்பிடுறேன்.
நீங்களா ஒரு காவலர்களா?
மன்னித்து விடுங்கள் அரசே.
உடனடியாக Thenaliraman அழைத்து வாருங்கள்.
உத்தரவு அரசே.
ஓ தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, எங்கடா போனா இந்த தெனாலிராமா?
ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, கூப்பிட்டாரு தெனாலிராமா.
இவன் தேடி தேடி என் காலே வலிக்குடா.
காலே வலிக்குது.
ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, எங்கடா போனா இந்த தெனாலிராமா?
ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா, ஓய் தெனாலிராமா,
தேடி தேடி காலே வலிக்குடா.
ஏய் காவலர்களே, வாருங்கள் இங்கு.
ஓய் தெனாலிராமா,
என்னை எதற்காக அழைக்கிறீர்கள்?
ஏ தெனாலிராமா, உன்னை எங்கடா தேடுறது?
அம்மா உன்னை தேடுது, காலே வலிக்குது.
என் காலே வலிக்குது.
சரி சரி, என்னை அழைக்க என்னை நாடி வந்த காரணம் என்ன கூறுங்கள்.
உன்னை அரசர் அழைத்து வரும்படி உத்தரவிட்டார்.
என்ன, என்ன எதற்கு அரசர் அழைத்து வரும்படி உத்தரவிடுகிறார்? அவர்தான் என்னை குதிரை வாங்க அனுப்ப சொல்லியிருக்கிறாரே.
அதே குதிரையும் வேணா ஒண்ணும் வேணாம், நீ சீக்கிரமா வந்து அரசர்கிட்ட சேரு, இல்லைன்னா அரசர் உயிருக்கு ஆபத்து.
என்ன, அரசருக்கு உயிருக்கு ஆபத்தா? சரி சரி, நீங்கள் முன்னே செல்லுங்கள், நான் பின்னே வருகிறேன்.
சரி சீக்கிரமா வா.
தெனாலிராமனை பார்த்தீர்களா?
பார்த்தா அரசே, பார்த்தது மட்டும் இல்லாம அவனை அழைத்து கொண்டு வந்தான் அரசே.
எங்க தெனாலிராமனை காணவில்லை?
என்னை முன் சென்று விட்டு அவன் பின் வருகிறான் அரசே.
சரி, ஒரு ஒருவர் காவல்காரங்கள்.
உத்தரவு அரசே.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. வணக்கம் அரசே, என்னை அழைத்த காரணம் என்ன?
தெனாலிராமா, எதற்கு இவ்வளவு காலதம்?
அரசே, அதை ஏன் கேட்கிறீர்கள்? வரும் வழியில் வழியே இரண்டாக அறுந்து விட்டது அரசே. அதை நான் இழுத்து முடி போட்டு கொண்டு வந்தேன் அரசே. அதனால் தான் இவ்வளவு காலதாமதம் ஆகிவிட்டது. இல்லை என்றால் நான் எதற்கு இவ்வளவு காலதாமதம் செய்ய போகிறேன்?
என்ன என்ன வழி அருந்து விட்டதா? அது என்ன கயிறா நூலா? அதையும் நீ முடி போட்டுக் கொண்டு என்றா சொல்லு.
அரசே, அதை சொல்லும் அளவிற்கு எனக்கு நேரமில்லை. நான் குதிரை வாங்க செல்ல வேண்டும். அதை விட்டு விடுங்கள். அதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு உங்களுக்கு மூளையும் இல்லை.
அதை விட்டுவிடுங்கள். என்னை அழைத்த காரணம் என்ன அரசே? சீக்கிரமாக கூறினீர்கள் என்றால் நான் குதிரை வாங்க செல்வேன் அல்லவா?
தெனாலிராமா, என்னென்ன சொல்வது? எவனோ எங்கிருந்தோ வந்தான், பொன்னையும் பொருளையும் என் நாட்டையும் கேட்கின்றான். நானோ தரமுடியாதுன்னு சொன்னேன். அவன் வாளை காட்டி மிரட்டினான். ஒரு வாரம் கழித்து வருவான். நான் என்ன செய்வது? இந்த பிரச்சனைக்கு நீதான் தீர்வு காண வேண்டும்.
அரசே, இவ்வளவு சிறிய பிரச்சனைக்காக என்னை அழைத்தீர்கள். இதையெல்லாம் உங்கள் நாட்டு அமைச்சர்களே பார்த்துக் கொள்வார்களே.
இது யாரிடம் சொன்னாலும் தலை தெறிக்க ஓடுகிறார்கள்.
அரசே, சரி சரி, நீங்கள் சென்று அரண்மனையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரி, நான் சென்று வருகிறேன்.
ஒரு வாரத்திற்கு பிறகு. தமிழில் யார் நீ? இந்த அரண்மனைக்குள் உனக்கு என்ன வேலை? இந்த அரண்மனைக்குள் திருட வந்திருக்கிறாயா?
என்னை பார்த்து திருடனே சொல்கிற ஓங்கி எடுத்தால் மண்டை இரண்டும் துண்டு துண்டாக சிதறிவிடும்.
என்ன, என்னை பார்த்து மண்டை இரண்டும் துண்டு துண்டாக சிதறிவிடும் என்று சொல்கிறாய்? உன் உயிரை காப்பாற்ற பார்த்தால் என்னை துண்டு என்னை துண்டு துண்டாக வெட்டுவேன் என்று சொல்கிறாய். நான் வருகிறேன், எப்படி என்றால் ஒளிந்து போ.
தம்பி தம்பி வாங்க, ஏதோ சொல்ல வருகிறாய், சொல்லிட்டு போ.
முதலில் நீ யார் என்று சொல்லு.
நான் தான் பக்கத்து நாடு தூதுவன், என் பெயரும் பைரவன்.
ஓஹோ, நீதான் அரசர் சொன்ன அந்த பைத்தியக்காரனா?
பைத்தியக்காரன் என்னை பார்த்து பைத்தியக்காரன் சொன்ன மண்டை ரெண்டும் துண்டு துண்டாக சிதறிவிடும்.
சரி சரி, நான் சொல்வதை கேட்டுவிட்டு நீ அரசரிடம் சொல்ல போகலாமா வேண்டாமா என்று முடிவு செய்து கொள். அரசருக்கு ஒரு சாபம் உள்ளது. அது என்னவென்றால், அரசனை எவன் ஒருவன் போய் கொள்கிறானோ அந்த மறுநொடியே கொன்றவன் இறந்து விடுவான். இப்பொழுது நீ சென்று அரசரிடம் நாடு கேட்டால் அவர் தர முடியாது என்று மறுத்து விட்டால், நீ சென்று அரசரை கொன்றால் அரசரும் இறந்து விடுவார், நீயும் இறந்து விடுவாய். இதற்கு சம்மதம் என்றால் இதற்கு சம்மதம் என்றால் நீ உள்ளே சென்று அரசரை தாராளமாக பாரு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. இல்லை என்றால் வந்த வழியை பார்த்து திரும்பி சென்று விடு.
தம்பி, நீ யார் பெத்த புள்ளன் தம்பி, உன்னால் என் உயிர் காப்பாடு தம்பி. நான் இருந்த கோபத்தில் போய் அரசன் நாடு தர மறுத்த அரசரை வெட்டியிருப்பேன். உன்னால் என் உயிர் காப்பாடு தம்பி. நான் வந்த வழியே செல்கிறேன்.
சரி சரி, நீங்கள் சென்று வாருங்கள். அப்பா, எப்படியோ நான் தந்திரமாக பேசி அந்த பைத்தியக்காரனை இங்கிருந்து திருப்பி அனுப்பிவிட்டேன். இதை உடனடியாக அரசரிடம் சொல்ல வேண்டும்.
தெனாலிராமா,
அரசே அரசே, வணக்கம்.
தெனாலிராமா, அந்த பைத்தியக்காரனை பார்த்தியா நீ? இக்கணமோ அக்கணமோ உயிர் போடாம பயமாக உள்ளது எனக்கு.
அரசே, பொறுமை பொறுமை. அந்த பைத்தியக்காரன் மீண்டும் வந்தான். நான் அவனை தந்திரமாக பேசி இந்த நாட்டை விட்டு விரட்டி அனுப்பிவிட்டேன். இனிமேல் அவன் இந்த நாட்டிற்குள்ளே தலை கூட எட்டி பார்க்க மாட்டான். இனி நீங்கள் தாராளமாக இந்த நாட்டை நீங்களே ஆட்சி செய்யலாம். நான் வந்த வேலை முடிந்தது, நான் வருகிறேன்.
நீ தெனாலிராமா, உனக்கு அமைச்சர் பதவி மந்திரி பதவி தருகிறேன். நீ எப்பொழுதும் இந்த அரண்மனையை இருக்கணும்.
அரசே, எனக்கு மந்திரி பதவி வேண்டாம், மண்ணாங்கட்டி பதவி வேண்டாம். நான் சாதாரணமாக ஒரு மனிதனாக இருக்க விரும்புகிறேன். என்னை என்னை விட்டுவிடுங்கள், நான் செல்கிறேன்.
தெனாலிராமா, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் நீ.
என்ன, மறுபடியும் உதவியா?
எப்பொழுது பிரச்சனை வந்தாலும் நீ தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
எப்பொழுது பிரச்சனை வந்தாலும் நானே தீர்த்து வைக்கிறேன் அரசே. இப்பொழுது என்னை விடுங்கள், நான் குதிரை வாங்க செல்ல வேண்டும்.
சரி, சென்று வா.
சரி, நான் வருகிறேன் அரசே. நான் வந்த வேலை முடிந்தது. மிக்க நன்றி.
அமைச்சரே, என் சிம்மாசனத்தில் உனக்கு என்ன வேலை?
என்ன அரசே, இன்னும் சாகவில்லையா?
என்ன, என்னை பார்த்து சாகவில்லை என்று கேட்கிறாயே? நீ எல்லாம் ஒரு அமைச்சரா?
என்னை மன்னித்து விடுங்கள் அரசே.
என் கூடிய இருந்து குழி பறிக்கிறாய் நீ.
என்னை மன்னித்து விடுங்கள் அரசே. உங்கள் பதவி மேல் இருந்த ஆசையினால் உங்கள் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்து விட்டேன்.
சரி, தொடுதலை நான் மன்னித்து விடுகிறேன்.
என்னை மன்னித்து விடுங்கள் அரசே.
மறுபடியும் தப்பை செய்தால் இந்த நாட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும் நீ.
மன்னித்து விடுங்கள் அரசே.
அனைவருக்கும் நன்றி. இத்துடன் எங்கள் நாடகம் முடிவடைகிறது. எங்கள் நாடகம் மூலம் உங்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அரசருக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அதை ThenaliraMan புத்திசாலியாக எப்படி தீர்த்து வைக்கிறான் என்பதை உங்களுக்கு நான் நாங்கள் நாடகமாக நடத்தி காட்டினோம். இத்துடன் எங்கள் நாடகம் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.